இன்றைக்கு தமிழ்நாடு மதச்சார்பற்ற ஒரு மாநிலமாக, முற்போக்கான ஒரு மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மதுரையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஒன்றிய பாஜக அரசு மதத்தை வைத்து எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள, ஏன்னா மற்ற எந்த வழியிலும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுக்குள்ள தங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சு இன்னைக்கு மதத்தை வைத்து அரசியல் செய்து எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள தடம் கால் வைத்து விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள், முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்வேன், முத்தமிழர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் கடைசி உடன்பிறப்பு இருக்கிற வரைக்கும், கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டியிருக்க கடைசி தொண்டன் இருக்கிற வரைக்கும் சங்கி கூட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள என்றைக்கும் நாம அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களும் அதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக பல்வேறு திட்டங்கள்ல, உதாரணத்திற்கு ஒரு 4 திட்டங்களை மட்டும் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பா முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே அரசு பள்ளி மாணவர்கள் 22 லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் பயன்பட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம்னு குழந்தைங்க படிச்சு கல்லூரிக்கு போகணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குகிறார். அதே போல நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின் போட்ட முதல் கையெழுத்து இங்க வந்திருக்கக்கூடிய மகள் உங்களுக்கான கையெழுத்து, அதுதான் விடியல் பயண திட்டம், மகளிருக்கான அந்த கட்டணமில்லா பேருந்து திட்டம். எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக முக்கியமான திட்டம் அதுதான் மகளிர் உரிமை தொகை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்றைக்கு கடந்த 27 மாதங்களாக, 2.5 வருடங்களாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாசமும் 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வரார். இந்த டிசம்பர் 12ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடுதலான மகளிருக்கு யாரெல்லாம் விடுபட்டு போனாங்களோ அந்த மகளிருக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை தரப்படும்னு அந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக, நம்பர் 1 முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அடுத்த தேர்தலையும் வெற்றி வாய்ப்பை தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த வெற்றி வாய்ப்பை இங்கு வந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அடுத்து 3 மாதங்கள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் மீண்டும் அதிமுக தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதிச்சிட்டீங்கன்னா, சென்ற 10 வருடங்கள்ல அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டை அதிமுக பாஜகவுக்கு கிட்டத்தட்ட வாடகைக்கு விட்டுருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு வாய்ப்பு விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை பாஜகவுக்கு அதிமுக வித்துருவாங்க. இன்றைக்கு பாஜகவுடைய அடிமையாக அதிமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாஜக என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை செயல்படுத்துவதிலேயே, அதற்கு ஆமாசாமி போடுவதிலேயே இன்றைக்கு அதிமுகவினர் குறியாக இருக்கின்றார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்பதை மறந்து அது ஒரு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாகவே மாறி இருக்கிறது என்றால் அந்த அளவுக்கு அமித்ஷாவுடைய அடிமைகளாக இன்னைக்கு அதிமுகவினர் மாறி இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் சரியான பதில் தருகின்ற நேரம்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல், 2026 சட்டமன்ற தேர்தல். இன்று அடுத்த 3 மாதங்கள் இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை, நம்முடைய அரசினுடைய கொள்கைகளை, திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஞாபகப்படுத்தி நீங்கள் தொடர்ந்து அந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு கலைஞருடைய சிலை முன்பு அந்த உறுதிமொழியை ஏற்போம். மீண்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக அமர்த்தி தீருவோம் என்று கூறிக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.